என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு இன்று அம்மாவை தள்ளி விட்டு விடாதே. பிள்ளையே, இந்த தாயானவள் என்னை கண்டதும் இந்த வாக்கினை கேட்டு விட்டாய். ஆனால் என் குழந்தை, நாளைய விடியலில் உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய வரக்கூடிய ஒரு ஆணை பற்றி நீ தெரிந்து கொள்வாய். நான் சொல்வதற்கு முன்பாகவே அது யார் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ கடந்து விடக்கூடாது. நீ ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றி நாளாக இருக்க வேண்டும் என்று இந்த நாளானது உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும், உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று நம்புகின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வருவதை என் பிள்ளை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று உனக்கு என் குழந்தை தெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைத்திருக்கின்றது. இதை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ நம்பினால் மட்டும்தான் அவரின் அருள் உனக்கு முடியும். இல்லை என்றால் அவர் எல்லாம் நன்மை எல்லாமே என்று நினைத்து கொண்டிருந்தால் உனக்கு தான் மேலும் மேலும் வேதனைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான மிக பெரிய உதவி ஒன்று ஒரு ஆண் மூலமாக கிடைக்கப் போகிறது. என் குழந்தை, இவரை உனக்கு நன்றாக தெரியும் என்றுதான் இவருடைய அன்பை நீ இதற்கு முன்பு பெற்றிருக்கின்றாய். மீண்டும் ஒரு முறை இவரின் அன்பினை உனக்கான அன்பு கிடைக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை எத்தனையோ முறை நீ கஷ்டங்களை அனுபவித்து சோதனைகளில் நின்ற போதெல்லாம் உனக்கு மிக பெரிய அளவில் உதவி செய்தவர் இவர்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவரின் பெயரை சொன்னவுடன் என் பிள்ளை நீ கண்டுபிடித்து விட்டாய். அது மட்டுமல்லாமல் சந்தோஷத்திலும் துள்ளி குதிப்பாய். இவரிடத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு செய்தியானது நம் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்ற போது உனக்கான சந்தோஷத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய ஒருவரை பற்றிதான் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் என்னவென்று என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
வரப்போகின்றவர் யார் என்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்று இரவு என் பிள்ளை நீ சந்தோஷமாக கடந்து வந்து விடுவாய். இரவு என்பது நல்ல உறக்கத்திற்கு. இரவு நேரத்தில் உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தி உனக்கு என்ன வேண்டுமோ அதை பற்றிய நல்ல சிந்தனைகளை மட்டும் உனக்குள் நீ வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கான சந்தோஷமான விஷயம் ஒன்று நாளைய விடியலில் உனக்கு நடந்தே தீரும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய விடிவில் சகல வளங்களும் தரும் திருவோண விரதம். என் குழந்தையே, நீ கேட்டதும் நீ வேண்டிய வரங்களை அற்புதமான விரதம்தான் திருவோண விரதம். இந்த நாளில் வானவமூர்த்தி உலகநாத பள்ளி கொண்ட பெருமாள், என் பெருமாளின் திருகோலத்தை வேண்டுமானாலும் நீ வழிபடலாம். தர்மங்கள் செய்து அதற்குரிய பலனையும் பெருமாளுக்கு அர்ப்பணித்து சிறப்பான புண்ணிய பலன்களும் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். திதிகளில் ஏகாதசி திதி எத்தனை சிறப்பு வாய்ந்ததோ அதுபோலதான் நட்சத்திரத்தும் திருவோண விரத நட்சத்திரமும் பெருமாளுக்கு உரிய மிக சிறந்த ஒரு விரதமாகும். என் தங்க பிள்ளையே, இந்த நாளானது 24 நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் திரு என சிறப்பித்து கூறப்பட்டவை. ஏகாதசி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று உனக்கு நன்றாக தெரியும். ஆனால் திருவோண நட்சத்திரம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்று இங்கு நிறைய பேருக்கு தெரியவதில்லை, தெரியவும் இல்லை என்பது உன்னுடைய தவறு கிடையாது. அதை தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்ய வேண்டும் அல்லவா? இப்படி ஒரு நாளில் ஒரு விரதம் இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்றால் அதை நீ செய்யாமல் விட்டு விடுவாயா என்ன? என் பிள்ளையே, ஒரு காலமும் இதை நீ செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. இனிமேலாவது இதை பற்றி தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் செய்வதற்கு நீ கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பெருமாளுடைய தசாவதாரத்தில் என் குழந்தை ஐந்தாவது அவதாரமாக வாமன அவதாரத்தை பெற்றுவதற்கான அவதாரம் எடுத்தது இந்த திருவோண நாளில்தான். அதனால்தான் இந்த நாளில் சிறப்பிக்கும் வகையில் கேரள மக்கள் ஒன்று பண்டிகை ஆண்டுதோறும் கொண்டாடுகிறார்கள். திருவோணம் என்பது கேரள மக்களுக்கான பண்டிகை நாள் என்று நினைத்து கொண்டாடுகிறார்கள். ஆனால் தமிழகத்தில் உள்ள திவ்யத்தில் ஒன்று கோவிலில் மாதந்தோறும் வரும் திருவோண விரதம் பண்டிகையில் நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படுகின்றார்கள். மகாலட்சுமியின் அம்சமான பூமாதேவியின் பெண் கேட்டதும் நட்சத்திரத்தாலில்தான். மார்க்கண்டே அவருடைய மகனான அவதரித்த பூமாதேவியை மணம் முடித்ததும் திருவோண நட்சத்திரத்தில்தான். ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்திலும் கோவிலில் மனக்குறைகள் தீர்வதற்கு குறிப்பாக குழந்தை வரம் பெறுவதற்காக காத்திருப்பவர்கள் இங்கு தரும் நாமத்தை பெறுவதற்காகவும் காத்திருப்பதை காண முடியும். இந்த துளசி பெறுபவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நிச்சயமான ஒரு விஷயம். என் குழந்தையே, இந்த தெய்வங்கள் குழந்தை வடிவத்தில், அதனால் திருவோண நட்சத்திரத்தன்று வாமனரை வழிபடுவதற்கு வாழ்வில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்படும் கிடைக்கும். திருமண வரம், குழந்தை வரம் வேண்டுபவர்கள், வறுமை நீங்கி சகல விதமான செல்வங்களையும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் திருவோணத்தன்று விரதம் இருந்து சிறப்பு தொடர்ந்து திருவோணம் இருப்பவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். என் பிள்ளையே, திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் காலையில் எழுந்து குளித்து விட்டு வாமனர்க்குரிய நாளான மந்திரங்களை சொல்லிவிட வேண்டும். முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உபசரிக்காம இருக்கலாம். முடிந்தவர்கள் பகலில் ஒருபோது மட்டும் பழம் அல்லது உப்பில்லாமல் உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். காலை மாலை வீட்டில் உள்ள பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி துளசி சாற்று வழிபட வேண்டும். பால், பழம், கற்கண்டு, புளியோதரை என முடிந்தவரை நீ நெய்வைத்தியமாக படைத்து வழிபடலாம். வீட்டில் வழிபட்டு செய்தால் பிறகு சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். இதனால் சந்திரனின் ஆசிகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் சந்திர தோஷமும் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். சந்திர தரிசனம் செய்த பிறகு விரதத்தை நீ நிறைவு செய்து கொள்ளலாம். என் பிள்ளையே, திருவோணத்தன்று பெருமாளை வணங்கும் போது அந்த வாமன அவதாரத்தில் அவருடைய காயத்ரி மந்திரம் என்னவென்று உனக்கு அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். ஓம் தவரூபாய வித்மகே ஸ்ரீ கிருத்தாய தீமகி நோ வாமன பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை நீ ஒரு முறை சொன்னாலும் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சற்றென்று என் குழந்தை புதிதாக இருக்கும். நாளைய விடியலில் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்ய வரக்கூடிய பெருமாளை வழங்கி அவருடைய வாமன அவதாரத்தை மனதில் நினைத்து கொண்டு உனக்கானவற்றை எல்லாம் அவர்கள் முன்னால் வேண்டுதலாக வைத்துவிட்டு நிச்சயமாக உனக்கு நாளைய விடியலில் வெற்றி கிடைப்பது ஒரு உறவு ஒரு நாளும் உன்னால் அதை மறக்க முடியாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது நிச்சயம் நடந்தே தீரும். எல்லா விஷயங்களும் எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. என் பிள்ளையே, இருக்கக்கூடிய உனக்கு அம்மா எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்தே விடுவேன். இதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீ சற்றென்று அடைய தொடங்கு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.